சாரல் சுனை மல்கு நீலத்து இடை வைகி சிறை மல்கு வண்டும் தும்பியும் பாடும் சிராப்பள்ளி.
கரை மல்கு கண்டன் கனல் எரியாடும் கடவுள் எம் பிறை மல்கு சென்னி உடையவன் எங்கள் பெருமானே.
கொலை வரையாத கொள்கையர் தங்கள் மதில் மூன்றும் சிலை வரையாக செற்றனரேனும் சிராப்பள்ளி.
தலைவரை நாளும் தலைவரல்லாமை உரைப்பீர்கால் நிலவரை நீளும் உண்டதும் வெள்ளை நிறமாமே.
வெய்ய தன் சாரல் விரிநிற வேங்கை தன்போது செய்ய பொன் சேரும் சிராப்பள்ளி மேய செல்வனார். தையலொர் பாகம் மகிழ்வர் நஞ்சுண்ப தலையோட்டில் ஐயமும் கொள்வராரிவர் செய்கை அறிவாரே. வேயுயர் சாரல் கருவிரலோகம் விளையாடும் சேயுயர் கோயில் சிராப்பள்ளி மேய செல்வனார். பேயுயர் கள்ளி கைவிளக்காக பெருமானார். தீயுகந்தாடல் திருக்குறிப்பாயிற்று ஆகாதே. மலை மல்கு தோழன் வலிகெட ஊன்றி மலரோன் தன் தலைகலனாக பலி திரிந்துண்ப தலையோரார்.
சொலவல வேதம் சொலவல கீதம் சொல்லுங்கால் சில அல போலும் சிராப்பள்ளி சேடர் செய்கையே. அறப்பள்ளியானும் மலருறைவானும் அறியாமை கரப்புள்ளி நாடி கண்டிலரேனும் கல் சூழ்ந்த சிராப்பள்ளி மேய வார்சடை செல்வர் மனைதோறும் இறப்புள்ளி உம்மை ஏதிலர் கண்டால் இகழாரே. நாணாதுடை நீத்தோர்களும் கஞ்சி நாள் காலை ஊனா பகலுண்டு ஓதுவோர்கள் உரைக்கும் சொல் பேணாதுரு சீர் பெருதும் என்பீர் எம்பெருமானார். சேனார் கோயில் சீராப்பள்ளி சென்று சேர்மீனே. தேநயம் பாடும் சீராப்பள்ளியோனை திரை சூழ்ந்த கானல் சங்கேறும் கழுமல
கவுணியன்.
ஞான சம்பந்தன் நலமிகு பாடல் இவை வல்லார் வான சம்பந்தத்து அவரோடு மன்னி வாழ்வாரே. ஞான சம்பந்தன் நலமிகு பாடல் இவை வல்லார் வான சம்பந்தத்து அவரோடு மன்னி வாழ்வாரே.
திருச்சிற்றம்பலம்.
சக்தி.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
வாங்க ஐயா.
చేసినారు బా.
வாங்க, வாங்க, வாங்க. శివుడికి తీయలేదురా.
ఇదో వస్తారు వాళ్ళిద్దరు.
வாங்க, உள்ள.
రామా బిన్న.
శివ శివ హర హర. శివ శివ హర హర.
హర హర. శివ శివ.
శివ శివ.
హర హర.
హర హర.
శివ శివ.
శివ శివ.
హర హర.
శివ శివ.
హర హర.
హర హర.
శివ శివ.
శివ శివ.
హర హర.
హర హర.
శివ శివ.
శివ శివ శివాయ నమః.
హర హర హరాయ నమః ఓం.
శివ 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 శివాయ నమః ఓం.
హర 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 హరాయ నమః ఓం.
హర.
శివ శివ.
శివ శివ.
హర హర.
శివ శివ.
శివ శివ.
హర హర.
శివ శివ.
శివ శివ.
హర హర.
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 சிவ.
ஹர ஹர.
ஹர ஹர.
சிவ சிவ.
சிவ சிவ.
ஹர ஹர.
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 ஹர ஹர.
சிவ சிவ.
சிவ சிவ சிவாய நம.
ஹர ஹர ஹராய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம.
சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம.
ஹர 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 ஹராய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம.
ஹர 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 ஹராய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம.
ஹர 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 ஹராய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம.
சிவ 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 சிவாய நம ஓம்.
நம.
ஹராய நம.
சிவாய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
ஹராய நம ஓம். சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம். ஹராய நம ஓம்.
சிவாய நம ஓம். ஹராய நம ஓம்.
ஹராய நம ஓம். சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம். ஹராய நம ஓம்.
ஹராய நம ஓம். சிவாய நம ஓம்.
ஹராய நம ஓம். சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம். ஹராய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
ஹராய நம ஓம். சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம். ஹராய நம ஓம்.
ஹராய நம ஓம். சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம். ஹராய நம ஓம்.
சிவாய நம ஓம். ஹராய நம ஓம்.
ஹராய நம ஓம். சிவாய நம ஓம்.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம். தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூரெம்போன் திருவாசகம் என்னும் தேன், திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ் வாழ்க.
ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க.
ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க.
வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க.
பிறப்பறுக்கும் பெஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க.
புறத்தார்க்குச் சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க.
கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க.
சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி.
தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி.
நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி.
மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி.
சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி.
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால்.
அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி.
சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை.
முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான்.
கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்து எய்தி.
எண்ணுதற்கெட்டா எழிலார் கழலிறைஞ்சி.
விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய்.
எண்ணிறைந்த எல்லை இலாதானே நின் பெருஞ்சீர்.
பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்று அறியேன்.
புல்லாகி பூடாய் பூவாய் மரமாகி.
பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி.
கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய்.
வல்லசுரராகி முனிவராய் தேவராய்.
செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள்.
எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான்.
மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன்.
உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற.
மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள்.
ஐயா என ஓங்கி ஆண்டகன்ற நுண்ணியனே.
வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா.
பொய்யாயினையெல்லாம் போயகல வந்தருளி.
மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே.
எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே.
அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே.
ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும்.
ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய்.
போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில்.
நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே.
மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே.
கறந்தபால் கன்னலொடு நெய் கலந்தார் போல.
சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று.
பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான்.
நிறங்கள் ஓரைந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த.
மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை.
மறைந்திட மூடிய மாய இருளை.
அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி.
புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கு மூடி.
மலஞ்சோறும் ஒன்பது வாயிற் குடிலை.
மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய.
விலங்கு மனத்தால் விமலா உனக்கு.
கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும்.
நலந்தானிலாத சிறியேற்கு நல்கி.
நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி.
ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு.
தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே.
மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே.
தேசனே தேனார் அமுதே சிவபுரனே.
பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே.
தேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட.
பேராது நின்ற பெருங்கருணை பேராரே.
ஆரா அமுதே அளவிலா பெம்மானே.
ஓராதார் உள்ளத்து ஒலிக்கும் ஒலியானே.
நீராய் உருக்கி என்னார் உயிராய் நின்றானே.
இன்பமும் துன்பமும் எல்லானே உள்ளானே.
அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய்.
சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே.
ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே.
ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே.
கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின்.
நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே.
போக்கும் பரவும் புணர்வுமிலா புண்ணியனே.
காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே.
ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற.
தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய்.
மாற்றமாம் பொய்யகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம்.
தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள்.
ஊற்றான உன்னார் அமுதே உடையானே.
வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப.
ஆத்தேனே மையா அரணே ஓ என்றென்று.
போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார்.
மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே.
கள்ள புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே.
நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே.
தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே.
அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று.
சொல்லற்கரியானை சொல்லி திருவடிக்கு.
சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார்.
செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு.
பல்லோரும் ஏத்த பணிந்து. சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார்.
செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு. பல்லோரும் ஏத்த பணிந்து.
பல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
இல்ல, இல்ல, ஐயா சொல்றாரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீ வாங்க. அந்த குடம் கொடுக்குறீங்களா ஐயா? தண்ணி ஒரு குடம்.
துஞ்சலும் துஞ்சலில்லாத போதிலும் நஞ்சகம் ஐந்து நினைமின் நாள்தோறும்.
வஞ்சகம் மற்றடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே.
மந்திரம் நான்மறையாகி வானவர் சிந்தையுள் நின்றவர் தம்மை ஆள்வன.
செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர்க்கு அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே.
ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன் சுடர் ஞான விளக்கினை ஏத்தினன் புலத்து.
ஏனை வழி திறந்து ஏத்துவார்க்கிடர் ஆன கெடுப்பன அஞ்செழுத்துமே.
நல்லவர் தீயவர் எனாது நச்சினர் செல்லல் கெட சிவமுத்தி காட்டுவர்.
கொல்ல நமந்தமர் கொண்டு போமிடத்து அல்லல் கெடுப்பன அஞ்செழுத்துமே.
கொங்கலர் மன்மதன் வாழி ஐந்தகத்து அங்குள பூதமும் மஞ்ச ஐம்பொழில்.
தங்கரவின் படம் அஞ்சு தம்முடை அங்கையில் ஐவிரல் அஞ்செழுத்துமே. தும்மல்
இருமல் தொடர்ந்த போதிலும்
வெம்மை நரகம் விளைந்த போதினும்
இம்மை வினையடத்து எய்தும் போதினும் அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே.
வீடு பிறப்பை அறுத்து மெச்சினர் பீடை கெடுப்பன பின்னை நாள்தோறும்.
மாடு கொடுப்பன மண்ணு மானடம் ஆடி உகப்பன அஞ்செழுத்துமே.
வட்டமர் ஓதி மடந்தை பேணின பண்டை ராவணன் பாடி உய்ந்தன.
தொண்டர்கள் கொண்டு துதித்த பின்னவர்க்கு அண்டம் அளிப்பன அஞ்செழுத்துமே.
கார்வனன் நான்முகன் காணுதற்கொணா சீர்வன சேவடி செம்மை.
வேர்வனம் பேசி பிதற்றும் பித்தர்கட்கு ஆர்வனம் ஆவன அஞ்செழுத்துமே.
புத்தர் சமன் கழுக்கையர் பொய்கொலா சித்தத்தவர்கள் தெளிந்து தேறினர்.
வித்தக நீரணிவார் வினை பகைக்கு அத்திரம் ஆவன அஞ்செழுத்துமே.
நற்றமிழ் ஞான சம்பந்தன் நால்மறை கற்றவன் காழியர் மன்னன் நுண்ணிய.
அற்றமிழ் மாலை ஈரைந்தும் அஞ்செழுத்து உற்றன வல்லவர் உம்பராவரே. அற்றமிழ் மாலை ஈரைந்தும் அஞ்செழுத்து
உற்றன வல்லவர் உம்பராவரே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறி குய்ப்பது.
வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே.
நம்புவாரவர் நாவில் நபித்தினால் வம்பு நான் மலர் வார்மது ஒப்பது.
செம்பொனா திலகம் உலகுக்கெல்லாம் நம்பன் நாமம் நம சிவாயவே.
நெக்குள்ளார்வம் மிகப் பெருகி நினைந்து அக்குமாலை கொடு அங்கையில் எண்ணுவார்.
தக்க வானவரா தகுவிப்பது நக்கன் நாமம் நம சிவாயவே.
இமயந்தூதரும் அஞ்சுவரின் சொலால் நயம் வந்து போத வல்லார் தமை நன்னினால்.
நியமம் தான் நினைவார்க்கு இனியான் நெற்றி நயனன் நாமம் நம சிவாயவே.
கொல்வாரேனும் குணம் பல நன்மைகள் இல்லாரேனும் இயம்புவராயிடின்.
எல்லா தீங்கையும் நீங்குவர் என்பரால் நல்லார் நாமம் நம சிவாயவே.
மந்திரம் மன்ன பாவங்கள் மேவிய பந்தனை அவர் தாமும் பகர்வரேல்.
சிந்தும் வல்வினை செல்வமும் மல்குமால் நந்தி நாமம் நம சிவாயவே.
நரகம் ஏழ்புக நாடினராயினும் உரை செய்வாயினர்.